அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசுரன் நீலமேக சுவாமி அன்புடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. இப்போ நாம் காணவிருப்பது தனுசு ராசிக்கு ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். தனுசு ராசினாலே வில் அம்பு, வில்லம்புனாலே பவர் ஜாஸ்தி. வில்லிலிருந்து பெறப்பட்ட அன்பு வந்து யாரை குறிவைத்து செலுத்துகிறோமோ அவர்களை தாக்கக்கூடிய ஒரு வல்லமைப்படுத்துது, எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு சக்தி. குருவோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் மற்றவர்களை பழி வழி நடத்துவதிலும் வல்லவராக இருப்பீர்கள். வர ஜூலை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் மட்டும்தான் நாம் இப்போ பார்க்கறது. உங்கள் ராசிக்கு வந்து மூணில் ராகு, ஏழில் குரு சஞ்சரிப்பது பொருளாதார ரீதியாக ஏற்றம் மிகுந்த பலன்களை தரும் அமைப்பு என்றாலும் ஏழு எட்டில் சூரியன் சஞ்சரிப்பதால் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவதன் மூலம் எடுக்கும் காரியங்கள் சிறப்புடன் செய்து முடிக்கும் ஆற்றல் உண்டாகும். உங்களுக்கு ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஆரோக்கியம் இருந்து மனதளவில் நீங்கள் செம்மைப்பட்டால் மட்டுமே நீங்கள் எடுக்கிற காரியங்கள் நிச்சயம் வெற்றி வரும். இதை செய் பண்ணணும்னா ஆகா எனக்கு உடம்பு சரியில்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு உட்காந்துட்டா நடக்காது. நம்முடைய செயல்கள் சிறப்பாக இருக்கணும்னா கண்டிப்பாக ஆரோக்கியம் அவசியம். சரியான உணவுகளை சாப்பிடுங்கள். வெளியில் உள்ள கண்ட தின்பண்டங்களை சாப்பிடாதீர்கள். வீட்டில் உள்ள வீட்டில் செய்கின்ற உணவுகளை சாப்பிடுங்கள். உடல் முக்கியம், மனமும் முக்கியம். ஏன் மனம் மனம் சொல்கிறேன்னா, உடம்பு சரியில்லைனாலும் மனசுக்கிட்ட ஐயோ நமக்கு இப்படி ஆயிட்டுடுது, ஐயோ அப்படி ஆயிட்டு அப்படின்னு நினச்சிட்டாலே போதும், மனம் வந்து தாறுமாறாக பயந்து ஓடிடும். இப்போல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாதுங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு நேராக ஹாஸ்பிட்டலில் போகணும், ட்ரைன் ட்ரைன் சைன் வச்சு எல்லாத்தையும் அக்கக்கா பிரித்து ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கறந்துட்டு தான் விட்றாங்க. சும்மாலாம் கிடையாது கார்பரேட்டு. ஏன்னா அவங்களும் அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்காங்க, மிஷின் வாங்கி வச்சுருக்காங்க, பல பல பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. அவங்களாம் சம்பளம் எப்படி போகிறது? இப்படி தான்.
போனோன்னே ஒரு சின்ன எனக்கே அந்த சம்பவம் நடந்தது. நல்ல மனிதர் டாக்டர், நல்ல மனிதர்லாம் இருக்காங்க. இருந்ததில் ஆரம்பத்தில் அவங்களாம் வந்து இப்போல்லாம் கார்பரேட்டோட பேசிக்கிட்டாங்க, பழைய பெரிய ஹாஸ்பிட்டலோட தொடர்பு வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா இவங்களால மிஷின் கோடிக்கணக்கில் வாங்க முடியாது. அதனால் அவங்க கோடிக்கணக்கோட மிஷின் வச்சுருக்காங்க. இங்கேருந்து அங்கே போங்க, அங்கேருந்து அங்கே போங்க, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, உங்களை ஸ்கேன் எடுத்தால் அவங்க பாருங்கள். சரி, உங்கள் இன்னொன்று தெரியுங்களா, டாக்டரை பொறுத்தவரையிலும் பேஷண்ட்டானா உங்கள்கிட்ட பேச மாட்டாங்க, சுற்றி உள்ளவங்களாம் பயமுறுத்துவாங்க. அவருக்கு அப்படி இருக்குங்க, இவருக்கு இப்படி இருக்குங்க, இப்படி பண்ணால் இது நல்லதுங்க, இப்போ உடனே செய்யுங்க. என்னப்பா இது இப்படி போனால் இப்படி டைன்னு மேலே காற்று வாங்கினுங்க, காற்று அவர் இழுத்துடுவார் போயிடுவார் அப்படின்வாங்க. இப்படி பயந்தோன்னே இருக்கிற பொன் பொருள் எல்லாத்தையும் அடகு வச்சுனாச்சு பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. இன்னொன்று இன்சூரன்ஸுங்கிற பேரில் இப்போ இன்சூரன்ஸையும் கிளைம் பண்ணுறதுக்கு பலவிதமான நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவங்களுடைய பொருளாதாரத்தை அவங்க சூழ்நிலைகளை பெருக்கிறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் அன்பரே, நீங்கள் உடல் அளவில் ஆரோக்கியத்தை ஓரளவு மெயின்டைன் பண்ணுங்கள். ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணால் ஒன்றும் செய்யணும், காலைல ஏந்திரிங்க, நாலு மணிக்கு ஏந்திரிங்க, பிரபஞ்ச ஆற்றலோடு தியானத்தில் இருங்க, அன்றாட பணிகளை மட்டும் செய்யுங்க, அதிகமாக வெளியில் அலைய வேணாம், உங்கள் வேலையை மட்டும் தொடர்ந்து பார்த்துட்டுருங்க. இன்னும் நிறையா சொல்கிறது நேரம் பத்தாது. அதுக்கப்புறம் சொன்னால் நீங்கள் என்ன அடிக்க வந்துடுவீங்க, என்னடா இவனுக்கு வேலை இல்லைன்னு. அரைச்சமாவே அரைச்சிட்டு கிடையாது. இது வந்து இப்போ கும்பராசி அன்பர்களுக்கு இப்படி இருக்க சூழ்நிலை. கணவன் மனைவியுடைய வீண் வாக்குகளை தவிர்ப்பது உத்தமம். சண்டை சச்சரவுலாம் போனால் அவங்க எதாவது பேசுனா நீங்கள் வாயை முட்டு போங்க, நீங்கள் ஏதாவது பேசுனா அவங்கள பெண்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக இருங்க, ஆண்கள் ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கணும். பிரச்சனைகளை வந்து வளர்க்க வேணாம், எதிர்வாதம் பேச வேணாம். உறவினர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் ஆதரவாக நடந்து கொள்வார்கள். தொழில் வியாபாரத்தில் புதிய உக்திகளை பயன்படுத்தி லாபங்களை அடைய யோகம் உண்டு. புது புதுவான யோசனைகள்லாம் அவங்களுக்கு சிறப்பாக செயல்படுறதுக்கு யோகம் இருக்குது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. திருமணம் ஆவாதவருக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகும். இளம் வயது கன்னியர் கண்ண காளையருக்கெல்லாம் கண்டிப்பாக திருமணம் நடக்குது. நல்ல நாள் நல்ல நேரமாக ஓடிட்டுருக்கு. சுப செலவெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உடலை மட்டும் ஆரோக்கியமாக மனசை ஆரோக்கியமாக வச்சுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு செயலும் அதிகமாக பேசாமல் இருந்தாலே உங்களுக்கு நல்லது. அதிகமாக பேசினா பேசக்கூடிய இடத்துல நாலு வார்த்தை நறுக்காக பேசிட்டு வெளில வந்துடுங்க. அதிகமாக பேசாதீங்க, பேசினா வம்பு வளர்க்கும், வீண் பிரச்சனை கிரியே கிரியேட் ஆகும்.
வேலை பார்க்குறவங்களுக்கு நிம்மதியான நிலை ஏற்படும். ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறதுனா பலவிதமான பிரச்சனை இருக்குது. வெளியிலேருந்து பார்க்குறப்ப தான் தெரியும். ஆனால் உள்ளார வந்து பார்த்த பிறகு பல பேர் கொத்தடிமைகளாக மாற்றப்படுகிறார்கள். இன்னொன்று தெரியுங்களா? சாருங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன தெரியுங்களா? ஸ்லேவ் ஐ ரிமைன், நான் உங்களுக்கு அடிமை. அதே நேரத்தில் ஐயாங்கிறது பெரியவர், அன்புக்குரியவர்னு அர்த்தம். இதான் தமிழுக்கும் இங்கிலீஷுக்கும் உள்ள வித்தியாசம். சார்னு நம்ம கூப்பிட்றோம், சாருங்கிறதுனா ஸ்லேவ் ஐ ரிமைன், நான் உங்களுக்கு அடிமை என்கிறத வார்த்தையை வந்து ஆங்கிலேயர்கள் அப்போயே ஊதி நமக்கு வச்சுட்டு போயிட்டாங்க. அதனால தான் அவங்களாம் சார் சார்னு கூப்பிட்டு பழகிட்டாங்க, பழக்க வச்சுட்டாங்க. சாருங்கிறது ஸ்லேவ் இன் ஐ ரிமைன். அதனால் மதிப்பிற்குரிய ஐயா அவர்களை அப்படி கூப்பிடுங்க. ஐயான்னு கூப்பிட்டாலே போதும். உத்தியோகஸ்தர்களுக்கு சிறப்பான நேரமாக இருக்குது, நிம்மதியான நிலையாக ஏற்படும். அவன் அருளாலே அவன் தாள் வழங்கி சிவ வழிபாடு செய்வது நல்லது, உத்தமம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல இறைவன் அருள் கண்டிப்பாக தனுசு ராசிக்கு கிடைக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனை நாடுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.